மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கிறேன் அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக நான் அறிவிக்கிறேன் எங்கப்பா மோகன் இல்லையா போயிட்டாங்க அதனால் வந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் வேணாம் அவனுக்கு இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு வைலஞ்சாங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெலாம் அப்படின்னு என்ன அனுபவம் இருக்குது வேறு என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவ சாலையாக பண்ணுங்கள் தான் நான் சொன்னேன் களத்தில் நல்லா ஆள் வேணும் நல்ல திறமையாக வேணும்னு

நான் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கைதட்ட குடும்பத்தில் போடு குடும்பத்தில் நன்றி நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்கே வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கு மூணாவது மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் பாரசராமன் ஃபோர் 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 சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டூ எயிட் குறிச்சுக்கு என்ன தொடர்புகள் எல்லாம் என்ன வந்த எப்போன்னா பார்க்கலாம் இன்னொரு அளவு திறந்துங்க நடத்து நடத்துகிறேன்னு தான் சொல்கிறேன் நடத்துவ அவர் உனக்கு உதவியாக இருக்க போறாரு மூகந்தான் உனக்கு உதவியாக இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு வெறுப்பில் தான் விருப்பம் இல்லைன்னா அவ்வளோ நான் வேற என்ன சொல்ல முடியும் முகுந்தன் தலைவர் நான் சொல்றது தான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றேன் அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாராயிருந்தாலும் விருப்பமில்லாதவர்கள என் பேச்சை கேட்காதவர்கள் விலகி கொள்ளவா